வணக்கம். ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா, பிறந்ததுலேருந்தே ரொம்ப பலவீனமாகவும், பலம் குறைஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு பலமானவங்க செய்கிற வேலையை வந்துட்டு இவங்களால செய்ய முடியாது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஹெவியாக ஃபீவர் வந்திருந்ததுனாவோ, இல்லைனா ஏதாவது ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு ரொம்ப நாட்கள் வந்து படுக்கையில் இருந்திருந்தாங்கன்னாவோ, அவங்களுக்கு வந்து தொடர்ந்து அந்த பலவீனம் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து உடல் சக்தி பெறணும், உடல் வந்துட்டு பலவீ பலமாகணும் அப்படின்னு சொன்னால், டெய்லியும் ரெண்டு தேங்காய் மூடி, அதாவது பச்சையாக தேங்காய் உடச்சி அந்த தேங்காயை வந்துட்டு பச்சையாக மென்று சாப்பிட்ணும். தென் கூட ரெண்டு வந்து வாழைப்பழங்கள் வந்துட்டு ஒரு மாத காலம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடம்பு வந்து பலம் பெறும். ஆனால் உடம்பு பலம் பெறதுக்கு பலமாக, அதாவது எலும்பும் வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ எலும்பு பலமாவதற்கு நம்மளுக்கு வந்துட்டு உ- உளுந்து வந்து ரொம்ப முக்கியம். உளுந்தங்கஞ்சி, உளுந்தம்பருப்பு, உளுந்த வடை இது எல்லாமே வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப மு- முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்து இருக்கிற உணவுகளையும் நம்ம வந்துட்டு கண்டினியூவாக எடுத்துக்கணும். பொதுவாக வந்து பப்பாளி பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பெண்கள் கூட ரொம்ப வலிமையானவர்களாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பப்பாளி பழம் ரெகுலராக எடுத்துக்கணும். அத்திப்பழம் வந்துட்டு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் போதும். இது வந்து புதிய ரத்தத்தை உடம்புல ஊற வைக்கிறதுனால நம்ம பலத்தை வந்துட்டு நம்மளால், நமக்கு புதுசாக பலம் உண்டாகிறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி காலையில் வந்துட்டு பேரிச்சம்பழங்களை நல்லா மென்று சாப்பிட்டு உமிழ்நீர் சேர்த்து விழுங்கணும். அதாவது கூட எதுவும் இது பண்ணாமல். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரும். உடம்பு பல உடம்போட பலம் வந்துட்டு அதிகரிக்கும். அதே மாதிரி நைட்டு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உலர் திராட்சையை இரவில் வந்துட்டு நம்ம தேன்லேயோ இல்லைனா வந்துட்டு தண்ணியிலையோ ஊற வச்சு சாப்பிட்டு வர உடல் வந்துட்டு நல்லா பலமாக இருக்கும். பொதுவாக சில குழந்தைகளுக்கு வந்துட்டு ரொம்ப பலவீனமாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.